இன்றைய மன்னா. ஒருவரை புண்படுத்தும் நபரிடம் நேரடியாகச் சொல்வது. வேத வசனங்கள். மத்தேயு 18:15. மேலும் உன் சகோதரன் உனக்கு எதிராக பாவஞ்செய்தால், நீ போய் உனக்கும் அவனுக்கும் இடையில் மட்டும் அவனைக் கண்டி. அவன் உனக்குச் செவிகொடுத்தால் நீ உன் சகோதரனை ஆதாயப்படுத்திக் கொண்டாய். கலாத்தியர் 6:1. சகோதரர்களே, ஒருவன் ஏதாவது தவறில் அகப்பட்டு கொண்டால் கூட, ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் ஒரு சாந்தமுள்ள ஆவியில் அப்படிப்பட்டவனை மறுசீரமையுங்கள். அப்படிச் செய்கையில் உன்னை நீயே கவனித்துக்கொள், இல்லையெனில் நீயும் சோதிக்கப்படுவாய். ஊழியத்தின் வார்த்தைகள். உங்களை புண்படுத்துகிற ஒருவர் என்ற காரியம் உனக்கும் அவனுக்கும் இடையில் மட்டும் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த காரியத்தில் பல தேவப்பிள்ளைகள் தோல்வியடைகிறார்கள். அவர்கள் பலருக்கு முன்பாக விஷயங்களை விளம்பரப்படுத்துகிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட தரப்பினர் ஒன்றாக இருக்கும்போது மட்டுமே பேச வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கட்டளையிடுகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தனிப்பட்ட பாவங்களை தனிப்பட்ட நபர்கள் மட்டுமே கையாள வேண்டும். மூன்றாம் தரப்பினர் ஒருபோதும் இதில் ஈடுபடக்கூடாது. நாம் தனியாக இருக்கும்போது மட்டுமே அவரது தவறைச் சுட்டிக்காட்ட வேண்டும். இதற்கு தேவனின் கிருபை தேவை. இது தேவப்பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். சில சகோதர சகோதரிகள் இது மிகவும் தொந்தரவாக இருப்பதாக நினைக்கலாம். உண்மையில் இது மிகவும் தொந்தரவாக இருந்தாலும், தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க விரும்பினால், நீங்கள் பிரச்சனைக்கு பயப்பட முடியாது. உங்கள் சகோதரன் உங்களுக்கு எதிராக செய்த குற்றம் மிகவும் சிறியது என்று நீங்கள் உணர்ந்தால், அவரிடம் பேச வேண்டிய அவசியமில்லை என்று நீங்கள் உணரலாம். அப்படியானால், அதைப் பற்றி மற்றவர்களிடம் சொல்ல வேண்டிய அவசியமுமில்லை. ஒரு விஷயம் முக்கியமற்றது, எளியது, அற்பமானது மற்றும் அவரது கவனத்திற்கு கொண்டுவர தகுதியற்றது என்று நீங்கள் உணர்ந்தால், அதைப் பற்றி மற்றவர்களிடம் சொல்லவும் கூடாது. அவருக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லை, ஆனால் மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் அதைப் பற்றி பேச விரும்பினால், அவரிடம் தனியாக பேசுங்கள். அதைப் பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை என்றால், அமைதியாக இருங்கள். புண்படுத்துகிற சகோதரர் அதைப் பற்றி அறியாதபோது மற்றவர்கள் அதைப் பற்றி அறிந்திருப்பது தவறு. ஆமேன்.